அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதனால் நம்ம எந்த நேரத்திலே சந்தோஷம் உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். கவலைகளை சுமந்து கொண்டு திரியாதபடி ஆண்டவருடைய பாதத்திலே நாம் சந்தோஷமாய் இருக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். 1 பேதுரு 5வது அதிகாரம் 7வது வசனத்தில் சொல்லியிருக்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதனால நாம் ஒருபோதும் நம்முடைய கவலைகளை சுமந்து கொண்டு திரிந்து கொண்டு இல்லாதபடி நம்முடைய கவலைகள் எல்லாவற்றையும் அவருடைய பாதத்திலே நாம் வைக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அவர் சொல்லியிருக்கிறார், நான் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதனால அவர் நம்மை விசாரித்து நம்முடைய கவலைகள் எல்லாவற்றிலிருந்து விடுதலையை தருகிறவராய் இருக்கிறார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவரே உன்னை ஆதரிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அதனால நாம் என்ன செய்கிறோம்? அந்த காரியத்தை நாம விசுவாசிக்கிறதே கிடையாது. நாம விசுவாசிச்சா தானே, அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கும் போது தான் அதிலிருந்து ஜீவ ஊற்று புறப்படுமா. நம்முடைய வார்த்தைகளை, ஆண்டவருடைய வார்த்தைகளை படிக்க படிக்கத்தான் ஜீவ ஊற்று நம்முடைய இருதயத்திலிருந்து புறப்படுமாமா. அந்த இருதயத்தில் இருக்கிற ஜீவ ஊற்று நம்முடைய உள்ளும் புறமும் இருக்கிற ஒவ்வொரு அவயங்களையும் பாய்ந்து ஓடுகிறதா இருக்கிறது. ரத்தங்களையும் ரத்த நாளங்களையும் ஒவ்வொரு உறுப்புகளிலும் பாய்ந்து ஓடுகிறதாய் காணப்படுகிறது. அப்படி இருக்கும்போது நம்முடைய இருதயத்தில், நம்முடைய சரீரத்தில் இருக்கிற ஒவ்வொரு அவயங்களிலும் சுத்திகரிக்கிறதா இருக்கிறது. நம்முடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள் எல்லாவற்றிலிருந்து விடுதலையை தருகிறதா இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நம்முடைய கவலைகள் எல்லாவற்றிலிருந்தும் ஆண்டவர் சமாதானத்தை தருகிறவராக இருக்கிறார், ஆசீர்வாதத்தை தருகிறவராக இருக்கிறார். அதனால நான் ஆண்டவரை அவர் நம்முடைய கவலைகள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய பாதத்தில் வைக்கிறவராக இருக்கணும். விசுவாசித்தா தான் தேவனுடைய மகிமையை காண முடியும். ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பேன்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? ஆண்டவர் எந்த தீங்குக்கும் நம்ம விடுதலையே தரலையேன்னு சொல்லிட்டு தான் நாம புலம்பிக் கொண்டு தான் இருக்கிறோம். அவர் சொல்லியிருக்கிறாரு, ஆசீர்வாதத்தை நன்மைகளை வச்சிருக்கிறார். ஆனாலும் நாம அதை சுதந்திரித்து கொள்ளாதபடி நாம சோம்பலாய் காணப்பட்டு கொண்டு இருக்கிறோம், முறுமுறுத்து கொண்டு இருக்கிறோம், கவலைகளை நினைத்து நினைத்து வேதனைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோமே கண்டி ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை நாம விசுவாசிக்கிறதே கிடையாது. நமக்கு ஒருபோதும் ஆசீர்வாதம் வராது, ஒருபோதும் வேதனையிலிருந்து விடுதலை கிடைக்கவே கிடைக்காது. அதனால அப்படி இல்லாதபடி அவரை நம்மை விசாரிக்கிறவராக இருக்கிறார். அதனால நாம நம்முடைய கவலை எல்லாத்துலேயும் ஆண்டவரிடத்துல சொல்லி விட்டு அது அனுதினமும் நாம ஆண்டவரே எனக்கு இதுல இருந்து விடுதலையை தரப்போறதுக்காக நன்றின்னு சொல்லி நாம் அனுதினம் அறிக்கை இடுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். நம்முடைய வாயிலிருந்து என்ன வருகிறதோ அதன்படி தான் நமக்கு எல்லா காரியங்களும் நடக்கும் என்று சொல்லியிருக்கிறது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்.
அந்த எரிகோ கோட்டையும் அதே போல தான் அவருடைய வாயிலிருந்து துதியை தான் ஏறெடுத்தாங்க. துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தா திரும்பி வருவான் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கார். அதே போல அந்த எரிகோ கோட்டையை சுற்றிலும் அன்று அது யாராலையும் உடைக்கவே முடியாது. ஆனாலும் 7 நாள்கள் சுற்றி சோத்திரத்தை தான், துதியை தான் ஏறெடுத்தாங்க, சோத்திரத்தை தான் ஏறெடுத்தாங்க. ஒரு காரியத்தையும் கடபரியம் வச்சு வெட்டலை, கடபரியம் வச்சு குத்தலை, மம்முட்டியும் வச்சு வெட்டவே இல்லை. துதியை மட்டும் ஏறெடுத்தாங்க. துதியை ஏறெடுத்த உடனே அந்த கோட்டைகள் ஒன்றுமில்லாமல் தரை மட்டம் வாங்கி போனது. அதே போல நாம அவரிடத்துல துதிகளை ஏறெடுக்கும் போது, அவருடைய நாமத்தை சொல்லி துதிக்கும் போது, அவருடைய நாமத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாய் காணப்படும் போது எல்லாவற்றிலிருந்தும் விடுதலையை தருகிறவராய் இருக்கிறார். அதனால நாம எந்த நேரத்திலையும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைகளை படித்து ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்படி இருக்கும்போது எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை தருவார். அதனால அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேலே வச்சிருங்கன்னு சொல்லியிருக்கிறார். அதனால நம்முடைய கவலைகள் எல்லாவற்றையும் அவர் மேலே வைத்து மறந்து சந்தோஷமா இருப்போம். கர்த்தர் நம்மளை மேன்மேலும் ஆசீர்வதித்து நம்மை வழிநடத்துவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காத்து வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன். அல்லே.